வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். கவியின் தலைப்பு தன்னை அறிவோம் என்ற தலைப்பிலே குருவின் நினைவாக என்னுள் இருந்த கவியை பதிவு செய்கிறேன். சித்தம் என்பது உயிராகும், சிந்திக்க சிந்திக்க தெளிவாகும். பக்தன் என்பவன் பணிபவனே, பக்தன் என்பவன் பணிபவனே, பண்ணில் இசைத்தே பழகிடுவான், பண்ணில் இசைத்தே பழகிடுவான். விண்ணும் மண்ணும் தெய்வீகம், விண்ணும் மண்ணும் தெய்வீகம், விளங்கிக் கொள்ள விளங்கிடுமே. தன்னை அறிந்த தத்துவ ஞானம், தன்னை அறிந்த தத்துவ ஞானம், தவமும் அறமும் நிலைத்திடுமே. வாழ்க வளமுடன். சித்தம் என்பது உயிர்தான் என்பதை உணர வேண்டும். இந்த தெளிவு நமக்கு எப்பொழுது வரும் என்று சொன்னால், சிந்திக்க சிந்திக்க அந்த உயிரை நினைத்து நாம் ஓர்முகம் செய்ய செய்ய அதுதான் சித்தம். உயிரை உணர்ந்தவர்கள் சித்தர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, தெளிந்து கொள்ள சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்க சிந்திக்க நம்முள் இந்த தெளிவு கிடைக்கும். பக்தன் என்பவன் பணிபவனே. இறைவனை பணிவின் மூலம் உட்கொண்டு வர முயற்சிப்பவன் பக்தன். இதை சரணாகதி தத்துவம் என்று கூறுவதை நாம் சிந்திக்கலாம். பண்ணில் இசைத்தே பழகிடுவான். பலவாறாக அந்த இறைவனை நினைத்து பாடி பாடி அந்த இறைவனுடன் பழகுவதாக தன்னை மாற்றிக்கொள்வான். பண்ணில் இசைத்தே பழகிடுவான். விண்ணும் மண்ணும் தெய்வீகம். அவ்வாறு அந்த இறைவனை உணர்ந்த அந்த நிலையில் விண்கலமாக இருக்கக்கூடிய பிரபஞ்சக்களமும் இந்த மண்ணில் நாம் வாழ்ந்து நம்மை வாழ வைத்துக் கொண்டிருப்பதும் அந்த தெய்வீகமான இறைத்தன்மைதான் என்பதை உணர்வதாக அது மாறும். விளங்கி கொள்ள விளங்கிடுமே. இதை விளக்கமாக நாம் புரிந்து கொண்ட போது அது நமக்குள்ளே தெளிவாக விளங்கிவிடும். தன்னை அறிந்த தத்துவ ஞானம், தன்னை அறிந்த தத்துவ ஞானம். அந்த இறைவனேதான் அனைத்துமாக மாற்றம் பெற்று வந்திருக்கிறான் என்ற அறிவு நம்முள் உணர்வாகும் போது நமக்கு அகத்தவமும் அறநெறியும் நிலைத்து நிற்கும். அறநெறி நின்று வாழ்பவராகவும் இறை உணர்வை நோக்கி பயணிப்பவராகவும் நாம் மாறும்போது தன்னை அறிவோம். நாம் யார் என்பது புரிந்து போகும். எவ்வாறு விளங்கிக் கொள்ளலாம் என்று பார்த்தால், குருவை பற்றி கொண்டு அகத்தவத்தில் நாம் பயணிக்கும் போது அந்த இறைவனே தான் தன்மாற்ற சரித்திரமாக அனைத்துமாகவும் நாமாகவும் வந்திருக்கிறோம். ஒரு இறைவன் ஒரு இறைவனுக்கு துன்பம் இழைக்கலாகாது என்று நாம் விளங்கிக் கொள்ளும் அளவிற்கு அது நம்முள் தெளிவாகும். இதைத்தான் தன்னை அறிவோம் என்பதாக குரு அவர்களின் மூலம் இந்த தெளிவு இந்த கவியில் என்னுள் பதிந்து பாடலாக மாறியிருக்கிறது என்று எனக்கு தெரிய வருகிறது. ஆக இதை பதிவு செய்கிறேன். கவி தந்த இறைநிலைக்கும் வழிகாட்டிய குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்து கவியையும் கவியின் விளக்கத்தையும் உள்வாங்கிக் கொண்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.